Hi friends, welcome to Life's Lesson channel. இப்போ நம்ம இந்திய நாட்டில் பரபரப்புக்கு எந்த ஒரு பஞ்சமும் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது தேர்தல் களம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நாடாளுமன்ற தேர்தல் தொடங்க இருக்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தலை குறித்தும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறும் எம்பிக்களை குறித்தும் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிந்து தெரியாதவைகள் இருக்குது. அந்த விஷயங்களை குறித்து இந்த வீடியோல மிக தெளிவா பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறும் இந்த நாடாளுமன்ற தேர்தலானது இந்தியாவின் பதினெட்டாவது நாடாளுமன்றத்தை தேர்வு செய்யும் ஒரு தேர்தலாகும். இந்த நாடாளுமன்ற தேர்தலானது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஏழு கட்டமாக நடைபெற இருக்குது. அதாவது ஏப்ரல் பத்தொன்பது மற்றும் ஏப்ரல் இருபத்தி ஆறு, மே ஏழு, மே பதிமூணு மற்றும் மே இருபது மற்றும் மே இருபத்தி ஐந்து மற்றும் ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு கட்டங்களாக இந்த தேர்தல் நடைபெற இருக்குது. அதற்கப்புறம் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். அதன் பிறகு இந்த தேர்தல் வெற்றி பெறும் கட்சியானது ஜூன் பதினாறாம் தேதியிலிருந்து ஆட்சியில் அமரும். ஏழு கட்டங்களாக நடைபெற இருக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முதல் கட்டத்திலேயே தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி, அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியே தமிழ்நாட்டிலேயும் புதுச்சேரியிலேயும் தேர்தல் நடக்க இருக்குது. இதுல தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது தொகுதியும் புதுச்சேரியில ஒரு தொகுதியும் உள்ளது. அந்தந்த தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அவங்கவுங்க சின்னம் மற்றும் அவங்கவுங்க கொடியெல்லாம் வச்சுட்டு பிரச்சாரத்துல மிகவும் அதி தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. மிகவும் பரபரப்பா போய்கிட்டு இருக்குது. அந்தந்த தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அந்தந்த தொகுதிக்காக கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு லட்சம் வரைக்கும் தான் செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு லிமிட்டை வந்து தேர்தல் ஆணையம் நிர்ணயிச்சிருக்குது. ஆனா அந்தந்த தொகுதியில போட்டியிடும் வேட்பாளர்கள் வெறும் தொண்ணூத்தஞ்சு லட்சம் மட்டும்தான் செலவு பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா அது எல்லாமே உங்களுக்கே தெரியும். பல கோடிகள் செலவு பண்ணுவாங்க. லீகலாவும் இல்லீகலாவும் பல கோடிகள் செலவு பண்ணுவாங்க. பல கோடிகள் பண பரிவர்த்தனைகள் நடக்கும். இது எல்லாமே உங்களுக்கும் தெரியும். அதுக்குள்ள டீட்டெயிலா போக வேணாம். ஆனாலும் இவ்வளவு கோடிகள் செலவு பண்ணி ஒரு தொகுதியில் நிற்கும் வேட்பாளர் அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவர் இவ்வளவு கோடிகள் எப்படி திரும்ப சம்பாதிப்பாரு, அவருக்கு எவ்வளவுதான் சம்பளம் அப்படின்ற ஒரு விஷயம் ஓட்டு போடுற ஒவ்வொரு குடிமகனுக்கு வந்து மனசுல தோன்றுகிற ஒரு விஷயம் தான். சோ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று டெல்லி நாடாளுமன்றத்துக்கு போய் மக்களுக்காக குரல் கொடுக்கும் மக்கள் பிரதிநிதியான எம்பிக்கு எவ்வளவு சம்பளம் வழங்கப்படும், மற்ற அலவன்ஸ்கள் என்னென்ன வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் டீட்டெயிலா பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இயற்றப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டத்தின்படி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று அதில் உறுப்பினராக ஒவ்வொரு எம்பிகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை சம்பளமா வழங்கப்படும் அப்படின்ற ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அதன்படி இன்றைக்கு எம்பிகளின் சம்பளம் கிட்டத்தட்ட மாதம் ஒரு லட்சம் ரூபாய். இதுல ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்களுக்கு பேசிக் பே, மற்ற அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து அவர் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் அவருக்கு மாத சம்பளமா கிடைக்கும். இது இல்லாம அவர் நாடாளுமன்றத்திற்கு போகும் ஒவ்வொரு நாளைக்குமே தனியா ரெண்டாயிரம் ரூபாய் படிக்காசு அவருக்கு கிடைக்கும். இது இல்லாம தொகுதிப்படியாக மாசம் அவருக்கு எழுபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். மேலும் டெல்லிக்கு நாடாளுமன்றத்துக்கு போகும்போது மற்ற வேலைக்காக டெல்லிக்கு போகும்போது அவர் டெல்லியில தங்குறதுக்கு அவருக்கு தனியா வீடு கொடுத்துருவாங்க. மற்றும் கரண்ட் ஐம்பதாயிரம் யூனிட் வரைக்கும் ஃப்ரீயா கிடைக்கும். மேலும் அவர் யூஸ் பண்ற நிறைய பொருட்கள் அவருக்கு ஃப்ரீயா கிடைக்கும். அவர் யூஸ் பண்ற ஆபீஸ் ஒர்க்குக்காக தேவைப்படுற மற்ற ஸ்டேஷனரி ஐட்டமா இருந்தாலும் சரி, அவர் போயிட்டு வர்றதுக்கு தேவையான மற்ற விஷயங்கள், அவங்க யூஸ் பண்ற போன் பில்லு, மற்ற எல்லாமே அவங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீயாவே கிடைச்சிரும். மேலும் அவரோட ஆபீஸ் அலுவலக செலவிற்காக மாதம் அறுபதாயிரம் அவங்களுக்கு தனியா கிடைச்சிரும். மற்றும் அவங்க பொதுக்கூட்டங்கள் மற்றும் தொகுதி பணிக்காக அந்த அவங்கவுங்க தொகுதியை மேற்பார்வையிடுறதுக்கு போகும்போது இந்த இந்த எல்லா செலவுமே அவருக்கு கிடைச்சிரும். மேலும் அவர் இந்தியாவுக்குள்ளேயே வந்துட்டு முப்பத்தி நாலு முறை, ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி நாலு முறை இந்தியாவுக்குள்ள எங்க வேணாலும் போயிட்டு வந்துக்கலாம். பிளைட் டிக்கெட் எல்லாமே அவங்களுக்கு ஃப்ரீ தான். மாதம் ஐநூறு ரூபாய் செலுத்தி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்திற்கும் ஃப்ரீயாவே மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிக்கலாம். இந்த சம்பளமும் மற்ற அலவன்ஸும் மற்ற படிக்காசு எல்லாமே அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு உயர்த்தப்படும். மேலும் ஒரு தடவை எம்பி பதவியில இருந்தா அவங்களுக்கு ஓய்வூதியமாக அதுக்கப்புறம் மாசம் மாசம் இருபத்தஞ்சாயிரம் அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். இதே மாதிரிதான் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் சம்பளம் மற்ற அலவன்சஸ் மற்ற சலுகைகள் எல்லாமே வழங்கப்படும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறும் இந்த நாடாளுமன்றத்தின் தலைவரான, அதாவது பிரதமருக்கு, நம் நாட்டின் பிரதமருக்கும் சம்பளம் வந்துட்டு இதே மாதிரி தான். அவருக்கு மாத சம்பளம் ரெண்டு லட்சம் ரூபாய். இதே மாதிரி தான் பேசிக் பே மற்ற அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து அவருக்கு மாத சம்பளம் ரெண்டு லட்சம் ரூபாய். மற்ற நிறைய சலுகைகளும் உண்டு. இவருக்கு வந்துட்டு தனியா குடியிருக்க பங்களாவே கிடைச்சிடும். பிரதமரா இருக்கும்போதும் சரி, அவர் ஓய்வு பெற்ற பின்னும் அவருக்கு தனி பங்களா வந்துட்டு அவருக்கு கொடுத்துருவாங்க. அந்த பங்களாவை பராமரிக்கிறதுக்கும் அதை பாதுகாக்கிறதுக்கும் அதுக்கு தனியா ஆட்களும் நியமிச்சிருப்பாங்க. மேலும் பிரதமரானவர் அவர் நம்ம இந்தியாவுல இருந்து எங்க வெளிநாடு போயிட்டு வரதா இருந்தாலும் சரி, இந்தியாவுக்குள்ள எங்க போனா சரி, எந்த லிமிட்டும் கிடையாது. அவர் விமானத்துல தனி விமானமே அவருக்கு இருக்கும். அவர் அதன் மூலியமா எல்லா இடங்களுக்குமே போயிட்டு வந்துக்கலாம். மேலும் அவருக்கும் அவருடைய குடும்பங்களுக்கும் மருத்துவ வசதிகள் எல்லாமே இலவசம் தான். மேலும் அவர் எங்க போயிட்டு வரணும்னாலும் வாகனங்கள் எல்லாமே அரசு வாகனங்கள் தான். எந்த நேரமும் என்எஸ்ஜி பாதுகாப்பு படை வீரர்கள் அவர் கூடவே இருப்பாங்க. மின்சாரம், குடிநீர், ட்ரெயின், மற்ற போக்குவரத்து வசதிகள் எல்லாமே அவருக்கு ஃப்ரீ தான். பிரதமருக்கும் எம்பிக்கள் மாதிரியே வந்துட்டு தொகுதி படிகளும் உண்டு. நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு வர நாட்களுக்கும் தனி படிக்காசு கிடைக்கும். மற்றும் அவங்களுடைய ஆபீஸ் எல்லாம் பராமரிக்கிறதுக்கான படிகளும் மாதம் மாதம் அவங்களுக்கும் கிடைச்சும். இதுதான் இவங்களுடைய வருமானம். அதாவது இவங்களுடைய சம்பளம் மற்றும் மற்ற சலுகைகள், அலவன்சஸ் எல்லாத்தையுமே சேர்த்து பிரதமருக்கு வருஷத்துக்கு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது லட்சம் வரைக்கும் கிடைக்கும். மற்றும் எம்பிக்களுக்கு வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது லட்சம் வரைக்கும் கிடைக்கும். அதன்படி பார்த்தா பிரதமருக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒன்றரை கோடி மற்றும் எம்பிக்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு கோடி இவ்வளவு சம்பாதிக்கலாம். ஆனா இன்னைக்கு நிலைமைக்கு எம்பிக்களோட சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா பல கோடிகள். எம்பிக்கள் பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், பல கோடி சொத்து மதிப்புகள். பல கோடினா சாதாரணமா நினைச்சிடாதீங்க, கிட்டத்தட்ட அறுநூறு கோடி, எழுநூறு கோடி, அறுநூறு கோடி, எழுநூறு கோடி வரைக்கும் சொத்து வச்சிருக்கிறாங்க. ஒரு சில பேர் முந்நூறு கோடி, இருநூறு கோடி, ஐநூறு கோடி, இந்த மாதிரி பல எம்பிக்கள் அவங்க சொத்து வச்சிருக்கிறாங்க. அந்த வருமானங்களை எப்படி வந்ததுன்னு கேட்டா கேள்விக்குறிதான். அதே மாதிரி இந்த தேர்தலையும் ஜெயிச்சு எம்பி ஆகிற வேட்பாளர்கள் இதே மாதிரி சொத்து சேர்க்கிறாங்களா இல்ல மக்கள் பணி செய்வாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பல கோடி சொத்துக்களை வந்துட்டு குமிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்க போய் ஓட்டு போட போறீங்களா இல்ல உண்மையிலேயே மக்கள் பணி செய்யற ஒரு உண்மையான மனிதருக்கு ஓட்டு போட போறீங்களா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். ஆனா மறக்காம போய் ஓட்டு போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இன்னும் உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.